நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் இந்த endoscope camera வச்சு மாட்டோட அரைப்பகுதியில் விட்டால் என்ன நடக்கும், ஸோ அந்த அளவுக்கு சினைப்பிடிப்பு தன்மை இருக்கா இல்லையான்றதை இந்த endoscope கேமராவை பயன்படுத்தி தெரிஞ்சுக்க முடியுமா? இதே போல் கேள்விகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, இதே போல் endoscope கேமராவை கனெக்ட் பண்ணுறதுக்கு ப்ளே ஸ்டோர்லேயே அவங்க நீங்கள் யூஸ் பண்ணுற camera மாடலை பொறுத்து அப்ளிகேஷன் தருவாங்க. ஸோ நான் பார்த்தீங்க அப்படின்னா endoscope camera அப்படின்றதுக்கான, அதாவது நான் யூஸ் பண்ணக்கூடிய camera இன்ஸ்கேம் அப்படின்ற மாடல். இதுக்கு நீங்கள் கியூஆரை பயன்படுத்தி டவுன்லோட் பண்ண முடியும், இல்லை இந்த நேமை பயன்படுத்தி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஸோ அப்ளிகேஷனை பாருங்கள், நான் டவுன்லோட் பண்ணிட்டு இப்போ ஓப்பன் பண்ணுறேன். கேட்கக்கூடிய பர்மிஷன் அலோவ் பண்ணிக்கோங்க. இதில் அந்த ப்ளூ கலராக தெரியக்கூடிய பர்மிஷன் எனபிள் பண்ணிக்கோங்க. இதில் அலோ ஆல் அப்படின்றத கொடுத்துக்கோங்க. லிமிட்டடு கூட கொடுக்கலாம், தப்பு இல்லை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரியலாக அப்ளிகேஷன் ஓப்பன் ஆச்சு. ஸோ இப்போ ஓப்பன் ஆகக்கூடிய அப்ளிகேஷனில் நம்ம வந்துட்டு இப்போ நார்மலாக வந்துட்டு பயன்படுத்தி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றது. இப்போ வந்துட்டு ஒரு போர்டு எடுத்திருக்கேன். இது வந்துட்டு ஒய்ஃபை மாடல் போர்டு. இது வந்துட்டு மாட்டு பட்டியில் லேட்டஸ்ட் மாடலில் அப்டேட் பண்ணுறதுக்காக நான் ப்ரோக்ராமிங்காக வாங்கியிருந்தேன். ஸோ அந்த போர்டு இது. இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். உங்களுக்கு பக்கத்தில் வியூவில் வைக்கிறேன், அப்படின்னா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நார்மலாக ஒரு சில மொபைல்லாம் கீழே பக்கத்தில் கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஃபோக்கஸ் வராது இல்லையா? இப்போ பாருங்கள், இந்த இதை நான் பக்கத்தில் கொண்டு போகிறேன், எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் வருது அப்படின்றத பாருங்கள். இந்த camera பார்த்தீங்கன்னா இதே போல் வெளியில் வந்துட்டு நம்ம அவுட்டரில் வந்துட்டு செக் பண்ணுறதுக்கு பிடிக்கிறதுக்கு இது நல்லா சூப்பராக இருக்குது. ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காகவே இறங்கும். இப்போ நார்மலாக கேமராவில் பார்த்தீங்கன்னா camera வியூவில் பார்க்கும்போது ஃபோக்கஸ் அந்தளவுக்கு விழாது. இந்த இதில் க்ளோஸ் ரேஞ்சில் கொண்டு போனால் ஃபோக்கஸ் ஓரளவு இருக்குது. அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு 1.5 இன்ச்சு கேப் வச்சு வித்தியாசம் வைக்கும் போது ஃபோக்கஸ் நல்லாவே தெளிவாக இறங்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதே வந்துட்டு இப்போ ஒரு ஹலோ பேப்பர், இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு பேப்பர். இந்த பேப்பரை நான் சுருட்டி ஒரு பைப் மாதிரி உருவாக்கிறேன்.
இப்போ பாருங்கள், இந்த பேப்பரை சுருட்டி ஒரு பைப்பு போல் உருவாக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இதோட உள்பகுதியில் நான் camera விடுறேன். இதோட உள்பகுதியில் அதோட லைனிங் இருந்து எல்லாமே உங்களால் தெளிவாக பார்க்க முடியும். இதே நம்ம மாட்டுக்கு அறையில் உள்பகுதியில் விடும்போது இதில் என்ன நடக்குது அப்படின்றத சொல்லிடுறேன். இப்போ இந்த பகுதி வந்துட்டு நம்ம கைக்கு பாருங்கள், இப்போ நான் வச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு ரேஞ்ச் இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் அதோட வெளிச்சம் வந்துட்டு நல்லா நமக்கு தெரியும். இப்போ வந்துட்டு நம்ம மாட்டு அறையில் விடும்போது அதோட முன்பகுதியில் வந்துட்டு சதை வந்துட்டு இறுக்கமாக இருக்கிறதுனால முன்பகுதி வந்துட்டு கேமராவை ஹைட் பண்ணிடுது. ஒரே பார்த்தீங்கன்னா நம்ம கை வச்சு பார்த்தா எப்படி தெரியுது, அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா க்ளோஸில் இருக்க மாதிரி தெரியும். இந்த மாதிரி ஒரு மாதிரி மங்கலாக அப்படி தான் தெரியும். நீங்கள் வந்துட்டு நம்ம நினச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அறையில் வந்துட்டு பார்க்க முடியல. இதே போல் தான் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். அதில் எந்த ஒரு பிளர்னஸும் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாது. அதே நேரத்தில் சரி நம்ம மாட்டுக்கு உள்பகுதியில் விடும்போது இதே இப்போ கை இப்படி முன்னாடி வச்சுட்டு விடலாம் அப்படின்னா முன்னாடி வச்சுட்டு விட்டாலுமே அந்த அளவுக்கு ரிசல்ட் சரியாக தெரியல. இதை மாட்டோட அறையில் விட்டு செக் பண்ணி பார்க்கலாம் பிடிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த Endoscope வாங்கினது. பட் இந்த Endoscope பார்த்தீங்கன்னா அந்த அறையில் விடும்போது நமக்கு ரிசல்ட் சரியாக தெரியாமல் தான் இருக்குது. இதை நான் ட்ரை பண்ணி பார்த்ததுனால ஸோ இதோட ரிசல்ட் வந்துட்டு அப்போ நான் சொல்லாமல் இருந்திருப்பேன். ஸோ அதனால் வந்துட்டு ஆல்ரெடி சொல்லாமல் இருந்த ரிசல்ட்டை நான் இப்போ உங்களுக்கு நான் ஷோ பண்ணியிருக்கேன். ஸோ ஆல்ரெடி நான் வந்துட்டு இந்த Endoscope பற்றி நான் ரிவ்யூ கொடுத்துருக்கேன். அதுக்கான வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபியூச்சர் அப்டேட்டில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி நண்பா.